வயிற்று வலியால் கதர்ன விஜயா அண்ட் Manoj Sirakadikka Aasai சீரியலுடைய இந்த வார ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இது குறித்து தான் வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா சின்ன திரையில் டாப் ரேங்க்ல இருக்குது. விஜய் டிவினுடைய டிஆர்பி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் சீரியலாக இதுதான் இருக்குது. அண்ட் இந்த நிலையில தான் இந்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. இதில் விஜயா தன்னுடைய உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கான நிபுணரை கூட்டிகிட்டு வந்து அவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொன்ன டயட்டை விஜயா மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பையன் மனோஜுமே பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறாரு. முதல்ல இது நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஜயா சொன்னாலும் அதுக்கப்புறமா உடல்நிலையில் பார்த்தீங்கன்னா மாற்றம் ஏற்படுது. விஜயா அண்ட் மனோஜ் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா வயிற்று வலி ஏற்பட பெட்ரூமுக்கும் பாத்ரூமுக்கும் அலையா அலையிறாங்க. ஒரு கட்டத்தில் ஐயையோ எங்களால் முடியலை அப்படிங்கிற மாதிரி கதறவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இறுதியில் இந்த டயட் எங்களுக்கு வேணவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு செஞ்சிட்டாங்க. கதை ஒரு பக்கம் சீரியஸாக நகர்ந்தாலும் அப்பப்போ இப்படி நகைச்சுவை காட்சிகளையுமே வச்சு இந்த சீரியல் டீம் பார்த்தீங்கன்னா நம்மளை சிரிக்க வைக்கிறாங்க. ஸோ எனவே இந்த ப்ரோமோ, அதாவது இந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீரியலுக்கு தேவையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.